ரோட்டரி கிளப் ஆப் கோயமுத்தூர் கிரீன் சிட்டி சார்பில் பதவியேற்பு விழா. ரோட்டரி கிளப் ஆப் கோயமுத்தூர் கிரீன் சிட்டி சார்பில் பதவியேற்பு விழா கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள காஸ்மோபாலிட்டன் கிளப் ஜிவி அரங்கில் நடைபெற்றது. இதில் 2024-2025ஆம் ஆண்டிற்கான புதிய தலைவராக ரோட்டரி எஸ் மணிகண்டன், செயலாளராக ஆறுமுகம், பொருளாளராக ராஜேஷ் கண்ணா, உடனடி முன்னாள் தலைவராக அருட்செல்வம் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். சிறப்பு விருந்தினராக நல்லறம் அறக்கட்டளை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டு பேசினார். ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு $100 புதிய தலைவராக பொறுப்பேற்ற ரோட்டரி எஸ் மணிகண்டன் வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சிகளை கிளப் அட்மின் பாஸ்கரன், கல்யாணராமன் ஆகியோர் நடத்தி வைத்தனர். நிகழ்ச்சியை ER செல்வராஜ் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் டிஜிஎஸ் சுப்பு, டிசிசி பத்மகுமார், துணை ஆளுநராக சாந்தி சுரேஷ், ஜிஜிஆர் கார்த்திகேயன், பாஸ்கரன், கிளப் சேர்மன்கள், ரோட்டரி கிரீன் சிட்டி உறுப்பினர்கள், G50 rotary உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் செயலாளர் ஆறுமுகம் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
He will give the presidential pin.
Execute the office of the President of
சிறப்பு விருந்தினராக அழைத்து இவ்வளவு தூரம் எனக்கு பெருமை சேர்த்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 17வது ரோட்டரி கிளப் கிரீன் சிட்டியோட தலைவர் மற்றும் செயலாளர்களை நியமிக்கும் இந்த பொறுப்பினை என்னை தலைமை தாங்குமாறு அழைப்பது அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக ரோட்டரி கிளப்னாலே இதோட உருவாக்கம், இதோட செயல்பாடுகள் முக்கியமாக என்னன்னு முதல்ல ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா, போலியோ ஒழிக்கிறதுக்கு வேண்டிதான். இந்த உலகத்திலேயே போலியோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நோக்கத்துக்காக இந்த ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து உலகத்திலேயே இந்த போலியோ இல்லாத ஒரு நாட்டை, ஒரு இந்தியாவை ஒரு உலக நாடுகளையே உருவாக்கி இருக்குன்னா அது ரோட்டரி கிளப்புக்கு தான் பெருமை சேர்க்குங்கிறத முக்கியமாக தெரிவிச்சுக்கிறேன்.